உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி மலை மாதிரி களை முளைச்சி கிடக்கா? இனி கவலையே வேண்டாங்க. ரொம்ப சுலபமாக நம்ம எம்டிஎம் brush cutter வச்சு உங்களால் எடுத்துக்க முடியும். தீபாவளி ஆரம்பிச்சிட்டாலே அடமழை கூடவே ஆரம்பிச்சிடும். அது கூட சேர்ந்து நம்ம எம்டிஎம்ல ஆஃபரும் ஆரம்பிச்சிருங்க. இந்த தீபாவளி ஆஃபரை முன்னிட்டு நீங்கள் brush cutter வாங்கும்போது உங்களுக்கு ஏழு அட்டாச்மெண்ட் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். எம்டிஎம் brush கட்டருக்கு இந்த ஸ்பெஷல் அட்டாச்மெண்ட் கொடுத்துட்ருக்கோங்க. அதனால தென்னந்தோப்பு வச்சிருந்தாலும் நீங்கள் வட்டப்பாத்தி எடுத்துக்க முடியும். வீட்டை சுற்றி காட்டை சுற்றி மல்டி பர்பஸாக க்ளீன் பண்ணக்கூடிய இந்த brush கட்டருக்கு இப்போ தீபாவளி ஆஃபராக ஃபைவ் தௌசண்ட் கேஷ்பேக் கொடுத்துட்ருக்கோங்க. தீபாவளி ஆரம்பிச்சிட்டாலே எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்க. ஆனால் கூடவே ஒரு வருத்தம் இருக்கும், மழையும் வந்துடும். சரி, மழை வந்தால் கூட சமாளிச்சிடலாம். ஆனால் வீட்டை சுற்றி முளைக்கக்கூடிய இந்த களை செடிகளை வந்து நம்ம அப்படியே விட்டு வச்சா அதில் கொசு வர ஆரம்பிச்சிடும், தண்ணி தேங்க ஆரம்பிச்சிடும், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்துருங்க. ஸோ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக ஒரு ஆளை தேடி அதை வந்து க்ளீன் பண்ண வைப்போம். ஆனால் இந்த தீபாவளி டைமில் ஆள் கிடைக்கிறதுமே ரொம்ப கஷ்டம். டெம்பரவரியாக அதிக சேலரி கொடுத்து நம்ம ஏங்க ஆளை தேடணும்? பர்மனண்ட்டாக நம்மக்கிட்ட ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் எம்டிஎம் brush cutter வாங்கும்போது நீங்கள் காலா காலத்துக்கு இதை வச்சு களை எடுத்துக்க முடியுங்க. ஒரு நல்ல brush cutter வாங்குறது எப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. ஆமாங்க, இந்த வீடியோவில் ஒரு நல்ல brush cutter வாங்குறதுக்கு முன்னாடி அதில் என்னெல்லாம் செக் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பேசியிருக்கோம். ஸோ நீங்களும் வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்களே ஒரு நல்ல brush cutter வாங்குறது எப்படின்னு தெரிஞ்சுப்பீங்க. brush கட்டர்னு பார்த்துட்டாலே ரெண்டே டைப் தாங்க, சைட் பேக் ஒரு பேக் பேக்குங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் சைட் பேக் யார் வாங்கலாம், அது யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். உங்களுக்கு கட்டிங் பர்பஸ் அதிகமாக இருக்கும், அதாவது சூப்பர் நேப்பியர், தீவன புல், களை எடுக்கிறது, இந்த மாதிரி கட்டிங் நிறையா பண்ணுவேன் அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு brush cutter எது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சைட் பேக் brush cutter தாங்க. கட்டிங் பர்பஸ்ன்னு எடுத்துக்கிட்டாலே முக்கியமான பிளேடு எதுனா அது எயிட்டி டீத் அட்டாச்மெண்ட் தாங்க. ஸோ மற்ற இடங்கள்ல எயிட்டி டீத் அட்டாச்மெண்ட் பார்த்துட்டிங்கன்னா வெறும் பிளேட்டில் அப்படியே கட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம எம்டிஎம்ல மட்டும்தான் tip welding eighty teeth blade கொடுத்துட்ருக்கோங்க. So இதெல்லாம் வந்து நீங்கள் தனியாக காசு கொடுத்து வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. நீங்கள் சைட் பேக் வாங்கும்போதே உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த எயிட்டி டீத் பிளேட்டில் இந்த டிப் வெல்டிங் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு வெறும் தீவன புல் மட்டும் இல்லைங்க, தடிமன் உள்ள அதிகமாக உள்ள மரத்தம் கூட இதில் வெட்டிக்க முடியும். அடுத்து ட்ரிம்மர் பார்த்துட்டிங்கன்னா மற்ற இடங்களில் காசு கட் பண்ணணுன்னு பிளாஸ்டிக் ட்ரிம்மர் தாங்க கொடுப்பாங்க. ஆனால் நம்ம எம்டிஎம்ல மட்டும்தான் ரொம்ப ஸ்பெஷலாக அலுமினியம் ட்ரிம்மர் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால எத்தனை நாள் ஆனாலும் இது வந்து இந்த தேஞ்சு போகிறது, உடஞ்சி போகிறது, இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காதுங்க. இதுவே நீங்கள் பிளாஸ்டிக்கில் வாங்கினீங்கன்னா மூணே நாள் தான் டக்குன்னு பொத்து போயிருங்க. ட்ரிம்மர் அலுமினியத்தில் கொடுத்துருக்கோம், அதனால தேஞ்சு போகாது, உடஞ்சி போகாது. ஆனால் ரோப்பு கண்டிப்பாக தேயும் பிய்யும். அப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? அதனால தான் இந்த தீபாவளியில் நீங்கள் brush cutter வாங்கும்போது ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஐம்பது மீட்டர் நைலான் ரோப்பை ஃப்ரீயாகவே கொடுத்துட்ருக்கோங்க. இதுவுமே யாருக்கிட்டையும் இல்லாத மாதிரி ஸ்கொயர் டைப் நைலான் ரோப் கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ அதனால எட்ஜஸ் ஷார்ப்பாக இருக்கும், உங்களோட கட்டிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடுத்தது என்ன brush cutter பார்க்க போகிறோன்னா, நான் தோட்டம் வச்சுருக்கேன், ஸோ அதனால வந்து கண்டிப்பாக வந்து வீடிங் பர்பஸ் அதிகமாக இருக்கும். இல்லை நான் தென்னந்தோப்பு வச்சுருக்கேன், வட்டப்பாத்தி எடுக்கிற மாதிரி இந்த மாதிரி வேலைக்கு தான் எனக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் எடுக்கக்கூடியது பேக் பேக் brush cutter தாங்க. வீடிங் பர்பஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னாலே கண்டிப்பாக ஒரு நல்ல வீடு வாங்கணும். ஒரு நல்ல வீடு வாங்குறதுக்கு முன்னாடி அதை எப்படி ஒரு நல்ல வீடா அப்படின்னு செக் பண்ணுறதுங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ மற்ற கம்பெனிலாம் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஸ்டோன் ப்ரொடெக்டருங்கிற ஆப்ஷன் எந்த ஒரு வீடிங்லேயும் இருக்காதுங்க. நம்ம எம்டிஎம்ல மட்டும்தான் இந்த ஸ்டோன் ப்ரொடெக்டர் வீடிங் ஆப்ஷன் வந்து நம்மளோட வீடர்ஸில் மட்டும்தாங்க இருக்குது. இது எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. அடுத்து தென்னந்தோப்பு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வட்டப்பாத்தி எடுக்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸிங்க நம்ம பேக் பேக் brush cutter மூலியமா.
ரெண்டாவது நம்ம செக் பண்ண வேண்டியது இந்த ராடு தாங்க. ஏன்னா இந்த ராடு எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கோ அதை பொறுத்து தான் brush கட்டரோட லைஃப் வரும். இப்போ நம்ம கிட்ட பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப ஹெவியான ராடு கொடுத்துருக்கோம். அதுலயும் எஸ்எஸ்ல கொடுத்துருக்கோம். ஏன்னா இதுல எம்எஸ்ல கொடுத்துருந்தா நாள் பட நாள் பட கண்டிப்பா நம்ம வந்து ஈரப்படம் தான் செய்யும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பா துரு பிடிச்சிரும். அந்த பிரச்சனையெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி தான் நாங்கள் இதை எஸ்எஸ்ல கொடுத்துருக்கோம். ஸோ எஸ்எஸ் தானா அப்படிங்கிறத நீங்க இங்க வந்து இப்படி தட்டி பார்த்தே செக் பண்ணி வாங்கிட்டு போக முடியும். ஸோ உங்களுக்கு வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா கண்டிப்பா M D M வந்து நீங்க லைவா செக் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போகலாம் போகலாம். வெளியே கொடுத்துருக்கிற ஆளை தட்டி பார்த்து வாங்கிடலாம்னு சொல்லிட்டேன். ஆனா உள்ள ரொட்டேட்டிங் ஷாஃப்ட் நீங்க என்ன கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு நல்லாவே புரியுது. அதனாலதான் நாங்க உங்களுக்கு இதை கலட்டியே காட்டுறோம். இப்போ நீங்க வீடியோல பார்த்தாலே தெரியும், எயிட் எம்எம் திக்னஸ்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா கொடுத்துருக்கோம். அதனால உங்களுக்கு லைஃப் ரொம்ப நாள் வருங்க. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இன்ஜின் தான் பார்க்க போறோம். நீங்க இன்ஜின் பார்த்துட்டீங்கன்னா நம்ம கிட்ட டூ ஸ்ட்ரோக் ஃபோர் ஸ்ட்ரோக்குன்னு ரெண்டு டைப் அவைலபிளா இருக்கு. இப்ப யாருக்கு இந்த two stroke four stroke set ஆகும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, நான் ஹெவியா வேலை செய்ய போறேன், அதாவது மாட்டு தீவனம் வெட்ட போறேன், அது மட்டும் கிடையாது, நான் இதை வாடகைக்கு விடுவேன் அப்படின்னா நீங்க டூ ஸ்ட்ரோக் எடுத்துக்கோங்க. இல்லப்பா நான் வெறும் வீட்டு யூஸ் தான், நான் வீட்டை சுத்தி இருக்கிற களை எடுக்க போறேன், இல்ல தோட்டத்தை சுத்தி இருக்கிற சின்ன சின்ன புல்லுகளை மட்டும் வெட்டுறதுக்கு தான் அப்படின்னா நீங்க ஃபோர் ஸ்ட்ரோக் எடுத்துக்கோங்க. Two stroke four stroke engine எல்லாம் ஓகே தான். பட் மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப குவாலிட்டியான ப்ராப்பரான இன்ஜினுக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியான கார்பரேட்டர் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு நாள் எத்தனை நாள் நீங்க மிஷினை போட்டு தட்டு தட்டுன்னு தட்டினாலும் உங்களுக்கு இன்ஜினுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியான கார்பரேட்டர்ஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
அடுத்தது brush கட்டரில் ப்ரீமியமாக ரெண்டு மாடல் இருக்குங்க. அதுதான் trolley brush cutter, one touch self start brush கட்டருங்க. So இந்த brush கட்டரை பற்றி தெரிஞ்சுக்கணும், இந்த brush கட்டரை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு brush கட்டரை ஏன் வாங்கணும், எப்படி பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்துட்டோம். இப்போ ஏன் நான் brush கட்டரை வாங்கணும், அது ஏன் எம்டிஎம்ல வாங்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ இந்த தீபாவளியை முன்னிட்டு ஏழு அட்டாச்மெண்ட்ஸை ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கோங்க. கூடவே ஃபஸ்ட்டு கால் பண்ணி புக் பண்ணுற அந்த ஐம்பது பேத்துக்கு ஐயாயிரம் ரூபா கேஷ்பேக் ஆஃபரும் கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் ஆஃபர்ஸ் கிடையாதுங்க, ஒரு சர்ப்ரைஸ் ஆஃபரும் இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.